அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் உடுமலைப்பேட்டையில் ருத்ரப்ப நகர்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, அங்கே சித்தி விநாயகர் கோவிலில் கும்பாபிஷேகம், அதுக்கு நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் வந்து கும்பாபிஷேக டயத்துக்கு போக முடியல, அதுக்கப்புறம் தான் போயிருந்தோம். நான் போன வரைக்கும் உங்களுக்காக வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சஞ்சு மாஸ் vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கோயிலில் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக எல்லாம் பண்ணியிருந்தாங்க. பூஜைகளாகட்டும், கோயிலோட அலங்காரங்களாகட்டும், கோயிலில் ஒவ்வொரு நிகழ்வுகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அதில் எல்லாம் கலந்துக்க முடியல. நாங்கள் போனப்போ இருந்ததை மட்டும் நான் கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். யாகசாலை பார்த்திங்கன்னா இதுதான் யாகசாலை. அப்புறம் காலையில் எங்களை மாதிரியே வர முடியாதவங்களாகட்டும், இல்லை ஒரு சிலர் வந்து கும்பாபிஷேகம் பட் மட்டும் பார்த்துட்டு திரும்ப உள்ளே கும்பிடுறதுக்கு வந்து டைம் இல்லைன்னு போனவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா திரும்ப வந்து சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு பொறுமையாக சாமி கும்பிட்டு போயிட்டுருந்தாங்க. அதே போல் நாங்களும் போய் நல்லா திருப்திகரமாக சாமி கும்பிட்டு வந்தோம். இது பார்த்திங்கன்னா ருத்ரப் நகரில் சித்தி விநாயகர் கோவில். இந்த கோவிலில் இது இல்லாமல், அதாவது விநாயகர் சன்னதி இல்லாமல் பஞ்சமுக லிங்கேஸ்வரர் அவருக்கு ஒரு சன்னதி இருக்குது. அதே போல் ரேணுகா தேவி அம்மன், விசாலாட்சி அம்மன் எல்லாமே தனித்தனி சன்னதிகளாக வச்சுருக்காங்க. ரொம்ப சிறப்பாக ஒவ்வொரு பூஜையும் நடைபெறும். அங்கே பார்த்திங்கன்னா அங்கே அந்த சர்க்கிளில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விசேஷத்துலேயும் நல்ல விதமாக கலந்துக்குவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். எங்கள் ரிலேட்டிவ்ஸுமே அங்கே பக்கத்தில் வீடு இருக்குது, அவங்களுமே சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். நாங்கள் அடிக்கொருக்க போனதில்லை, ஆனால் எங்கள் நாத்தனார் எல்லாருமே அங்கே போயிட்டு வந்திருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. போல் பார்த்திங்கன்னா கோவிலில் ஒவ்வொரு சன்னதிக்கும் வச்சுருந்த அந்த கலசங்கள், கும்பாபிஷேகம் நடந்த அந்த கலசங்களை எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். கோயிலில் சாமி சன்னதிக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இது மாதிரி காலையில் கும்பாபிஷேகம் நடக்கிறப்ப அந்த தீர்த்தத்தை வந்து வர்ற எல்லாத்துக்குமே தெளிக்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு ஸ்ப்ரேயர் வச்சு ஒரு அண்டாவில் தண்ணியில் கலக்கி எல்லாத்துக்கும் அதையே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அந்த தீர்த்தத்தை நாங்களும் தலையில் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடி அரச மரத்தடி விநாயகர் இருந்தார், அவரையும் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி அந்த சன்னதியிலையும் சாமியை கும்பிட்டு எல்லாமே பொறுமையாக எல்லா கோவில் ஃபுல்லாக எல்லாத்தையும் சுற்றி நல்ல விதமாக சாமி கும்பிட்டு வந்தோம். இது பார்த்திங்கன்னா வேப்ப மரம், அது கூடவே அரச மரம் சேர்ந்த மாதிரி இருக்குது.
அதே போல் காலையில் நேரமே கும்பாபிஷேக டயத்துக்கு போயிருந்தால் கூட நம்ம கோவிலுக்குள்ளே இவ்வளவு பொறுமையாக ஒவ்வொரு இடமும் சுற்றி பார்த்து எல்லா சாமிகளையும் நல்ல விதமாக கும்பிட்டுருக்க முடியாது. ஏன்னா கூட்ட நெரிசலாக இருக்கும், தள்ளு முள்ளில் நாமளும் நல்லா கும்பிட முடியாது. எப்போவுமே கோயிலுக்கு போகும்போது நல்லா பொறுமையாக கொஞ்சம் நேரம் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே சாமி கும்பிட்டு வந்தால் நம்மளுக்கே மனசுக்கு ஒரு நிறைவான தரிசனமாகவும் இருக்கும். நம்மளுக்கும் என்னமோ ரொம்ப அன் அன்னத்த நாளே ரொம்ப பாசிட்டிவாக அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். பொறுமையாக முதல்ல எல்லாமே சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு, சரி உங்களுக்கும் சித்தி விநாயகரை காமிக்கணும், அவரோட தரிசனம் உங்களுக்கும் வேணும் இல்லைன்னு சொல்லி அங்கேயும் போய் மெயினான சன்னதிலையும் வீடியோ எடுத்துட்டு அந்த தீபாராதனையும் உங்களுக்காக காமிச்சிட்டு நானும் தீபத்தை ஒத்தி வச்சுக்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே எங்கள் வீட்டில் அவரும் நானும் மட்டும்தான் போயிருந்தோம். கோவில் முழுக்க நல்ல விதமாக பொறுமையாக எல்லா சாமிகளையும் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா அங்கே பக்கத்துலேயே வந்து மண்டபத்தில் அன்னதானம் கும்பாபிஷேகத்துக்காக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சரி போய் சாப்பிட்டு வரலான்னு சொல்லி கிளம்பி வரும்போது அங்கே முன்னாடியே அந்த யாக குண்டத்தை சுற்றிலும் பார்த்திங்கன்னா நவதானியத்தில் முளைப்பாரி எல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப அழகாக வந்திருந்தது. அதையும் எல்லாம் அப்படியே வீடியோ எடுத்துட்டு நானும் வெளியே வரும்போது சாமியை நல்ல விதமாக எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி மனசார கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பக்கத்தில் அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, அங்கேயும் போய் சாமி சாப்பாடு. எப்போவுமே வந்து கோவிலில் சாமியோட அன்னதானம் சாப்பிட்றது வயிற்றுக்கு புண்ணியம் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் நாங்களும் போய் அன்னதானத்தில் கலந்துக்கிட்டு சாப்பிட்டு நல்லபடியாக வந்தோம். வீடியோ பார்த்துட்டே மறக்காமல் Sanju ma's vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறக்க.